ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டில் மிக்ஸி இருந்துச்சு இல்லையா, அது ரிப்பேர் ஆகி போச்சு, ஓட மாட்டேங்குது, என்ன பிரச்சனைன்னு தெரியல. அதை போய் கொண்டு போய் காமிச்சிட்டு வரணும். காமிச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் எல்லா டிஷ்ஷும் வைக்கிறது வந்து உங்களுக்கு வரும். இப்போ அதனால தான் வராமல் இருக்குது. சில பேர் வந்து என்னமோ நம்ம கூடவே இருக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு கமெண்ட் அடிக்கிறது அப்படிலாம் நல்லா பண்ணுறீங்க. ஆனால் உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் வந்து சேனலை வந்து சப்போர்ட் பண்ணாதீங்க, அப்படி பண்ணாதீங்க, இப்படி பண்ணாதீங்க, அதெல்லாம் நீங்கள் ஏன் சொல்கிறீங்க? மற்றவங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்க பார்க்குறாங்க, அதெல்லாம் நீங்கள் எதுக்கு சொல்கிறீங்க? உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு போய்கிட்டே இருக்கலாம்ல. ஏன் அடுத்தவங்களுக்கு வந்து ஒரு இது பண்ணுறீங்க? அவங்களுக்கு பிடிச்சா பார்க்குறாங்க, பிடிக்கலன்னா பார்க்குறாங்க. அதை ஏன் நீங்கள் சொல்கிறீங்க? ஆ, நீங்கள் இந்த மாதிரி சேனல் ஆரம்பித்து வந்துடுவீங்களா தனம் லக்ஷ்மி? ம், அதுவும் என் ஃப்ரெண்டு நேம் வேறு வச்சுருக்கீங்க. என் கூட படித்தவ நேமும் இதுதான், தனலட்சுமி. ஆறாவதோ 6 7 அப்போல்லாம் என் கூட தான் படித்தா. அவள் நெட்டையாக இருப்பாள், ஹைட்டாக இருப்பாள். அவள் பேரும் தனலட்சுமி தான். இப்படி தனலட்சுமின்னு பேரை வச்சுட்டு இப்படிலாம் சொல்லலாமா தனலட்சுமி? ஆ, சொல்லுங்க, ஒரு நல்லதாக சொல்லுங்க. ஏன் சப்போர்ட் பண்ணாதீங்கன்னு சொல்கிறீங்க? இப்போ மற்றவங்க சப்போர்ட் பண்ணால் உங்களுக்கு என்ன ஆக போகுது? சப்போர்ட் பண்ணலைன்னா என்ன ஆக போகுது உங்களுக்கு? எனக்கு மற்றவங்க வந்து சப்போர்ட் பண்ணாதான் உங்களுக்கு என்ன ஆக போகுது? இல்லை சப்போர்ட் பண்ணலைன்னா உங்களுக்கு என்ன ஆக போகுது தனலட்சுமி? ம், இதெல்லாம் உங்களுக்கு தேவையே தனலட்சுமி? ப்ளீஸ் தனலட்சுமி, வேண்டாம் தனலட்சுமி. அடுத்தவங்கள வந்து நம்ம வந்து என்றைக்கும் காயப்படுத்தக்கூடாது. நம்ம ஒரு சொல்கிறதும் மற்றவங்கள வந்து காயப்படுத்தும். அதே மாதிரி எங்கள் அப்பா பற்றி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கும் நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, எதுக்கு அவங்கள பற்றி அப்படி சொல்கிறீங்க? அப்படி சொல்கிறவங்கெல்லாம் அவங்க சொந்தக்காரங்களாக இருப்பாங்களோ, இல்லை இந்த ஊர் ஆளுங்களா இருப்பாங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு மைண்டில் தோணுது. அது நான் ஏன் அப்படி சொன்னேன்னா, அவங்க போல அது என்ன தெரியுமா நடந்தது என்னென்னா, மற்றவங்க கூட போகிறதுக்காண்டி தம்பி எதுவும் சொல்லக்கூடாதுன்னு தம்பிக்கு வாங்கி கொடுத்துட்டு அந்த அக்கா வந்து அவங்க கூட போகிறாங்க. அது தப்பு தானே? இது செய்கிறாங்க இது செய்கிறாங்கன்னு நம்ம கூட்டி கொடுத்துட முடியுமா?
ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், நானே இருக்கேன். நான் வந்து தப்பான ஒரு வழிக்கு போக போகிறேன். இப்போ வந்து என் தம்பி இருக்கான். அந்த இடத்துல நான் என் தம்பிக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுத்துட்டு நான் அவங்க கூட போனால் என் தம்பி எதுவும் சொல்லாமல் இருந்தால் அப்போ யார் மேலே தப்பு இருக்குது? நீங்களே சொல்லுங்கள். வாங்கி கொடுத்தா யார் கூடனாலும் போயிடலாமா அக்கா? அதை தான் நான் தப்புன்னு சொன்னேன். ஓகே, அவர் அப்படித்தான். அவருக்கு தேவையானது கிடச்சதுன்னா யாருனாலும் யார் கூடலாம் போகலாம். அதுதாங்க எனக்கு கோவம். அது மட்டும் இல்லை, என்னையே வந்து பொண்ணு பார்த்து கொடுக்க சொன்னார். உங்களுக்கு தெரியுமா? அவருக்கு இது வரைக்கும் 8 கல்யாணம் நடந்திருக்கு எங்கள் அப்பாவுக்கு. எனக்கு அப்பானா என்கிட்ட வந்து என்னைய பொண்ணு பார்த்து வைக்க சொல்ல, அப்போ எனக்கு எவ்வளோ எரிச்சலாக இருக்கும். நான் இது வரைக்கும் அந்த மீடியாவில் சொல்லலை. என்னைய பொண்ணு பார்த்து வைக்க சொல்கிறாங்க. நான் பொண்ணை பார்த்து வைக்கணுமா? நான் என்ன புரோக்கரா? இல்லை தெரியாமல் தான் கேட்குறேன். அது வேற இல்லாமல் சில பேர் வந்து ஃபோன் பண்ணி பேசலாம் நினச்சேன், உங்ககிட்ட பேசக்கூடாதா? நான் அந்த மாதிரி ஆளுங்க இல்லைன்னு நல்லா மூஞ்சில் அடிக்கிற மாதிரி ரெக்கார்டு போடுறேன்னோடனே ஐயோ நான் ஃபோன் பண்ணலைங்க அப்படின்னு சொல்லி வச்சிடுறாங்க பயந்தாங்கோலி பசங்க. ஓ, ஒரு ரெக்கார்டுங்கிறதுக்கு ஒரு தனி இது இருக்குது. பரவாயில்ல, ரெக்கார்டு பண்ணுறேன், டிஎஸ்பி ஆஃபீஸில் போய் நான் கொடுத்துருவேன் அப்படின்னு சொன்னோன்னே பயந்துக்கிட்டு ஃபோன் வைக்கிறாங்களே. எனக்கு அதுதான் தைரியமே. எவனாக இருந்தால் என்ன, எவன் இனி என்ன பண்ணிட முடியும்? ஒரு இதுவும் கிழிக்க முடியாது. நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நான் கரெக்டாக பேசியிருக்கேன்னா நான் ஒரு லைக் பண்ணுங்கள். பாய்.